தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமேன். எங்கள் எல்லோரையும் அரவணைக்கிற ஆண்டவரே, ஊதாரித்தனமாக வாழ்ந்து உம்மை தேடி வருகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பு பாசம் பாசமான கரங்கள் கொண்டு அரவணைக்கிற தெய்வமே இறைவா, இந்த தவக்காலத்தினுடைய நான்காவது ஞாயிறு தினத்திலே உம்முடைய அருளையும் இரக்கத்தையும் தேடி வருகிறோம் தெய்வமே. பல்வேறு நிலைகளிலே ஊதாரித்தனமாக வாழ்ந்திருக்கிறோம். உம்முடைய அன்பை உதறி நாங்கள் ஓடோடி சென்றிருக்கிறோம். தொலை தூரங்களுக்கு உம்மிடமிருந்து பிரிந்து சென்றிருக்கிறோம். நம்முடைய உறவுகளிலிருந்து பிரிந்து சென்றிருக்கிறோம். சொந்த பந்தங்களிலிருந்து நாங்கள் பிரிந்து சென்றிருக்கிறோம். ஆண்டவரே, தான் தோன்றித்தனமாக பல்வேறு நிலைகளில் உமக்கு எதிரான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். நம் சகோதரர்களுக்கு எதிராக வாழ்ந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலே எங்களுடைய வாழ்வை சற்று திரும்பி பார்க்கிறோம். உம்முடைய பேரின்ப வீட்டிலே, உம்முடைய ராஜ்யத்திலே இருக்கிற அந்த அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சியை எண்ணி பார்க்கிறோம். எங்களுடைய சொந்த இல்லங்களில் இருக்கிற மகிழ்ச்சி ஏற்றுக்கொள்ளுதலை பார்க்கிறோம். ஆண்டவரே, மீண்டும் நாங்கள் திரும்பி வர எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். உம்முடைய அன்பை நோக்கி மீண்டும் வர எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் தொலை தூரங்களிலே நாங்கள் தொலைந்து போகாமல் இருக்க எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சுய லாபங்களுக்காக, எங்களுடைய சுய தேவைகளுக்காக நாங்கள் உம்மை விட்டு பிரியாமல், நமது உறவுகளை விட்டு பிரியாமல் மீண்டும் இணைகிற அருளை தர வேண்டுகிறோம். ஆண்டவரே, மீண்டும் இணைய வருகிற பொழுது அவர்களை தடுக்காதிருக்கிற மனதை தாரும். இணைய வருபவர்களை க நீண்ட கரங்கள் கொண்டு அரவணைக்க அருள் தாரும். எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே, இந்த வாரத்திலே வழி நடத்துவீராக. ஆமென்.